பஞ்சகவ்யாங்கிறது நாட்டு மாட்டோட யூரின், சாணம், நெய், பால், தயிர், அதோட பொருள் மட்டும்தான் பஞ்சகவ்யாங்கிறது ஃபர்ஸ்ட். அதுதான் பஞ்சகவ்யா.
தயாரிக்கும் முறைகள்: பசுஞ்சாணம் 5 கிலோ, நெய் 1 லிட்டர் இரண்டையும் நன்றாக கலந்து 4 நாட்களுக்கு மூடி வைக்கவும். பின் காய்ச்சிய பால் 3 லிட்டர், நாட்டு சர்க்கரை 3 கிலோ, தயிர் 3 லிட்டர், வாழைப்பழம் 12, கோமியம் 5 லிட்டர் இவைகளை சேர்த்து தினமும் இருவேளையும் கலக்கி 20 நாட்கள் வரை மூடி வைக்கவும். 21 நாட்களுக்கு பிறகு பஞ்சகாவியா கரைசல் தயாராகிவிடும்.
ஆக்டிவிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு.
இதனை கரும்புகளுக்கு இடுவதன் மூலமாக வேகமாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்கிறது. கரும்பு பயிரின் வேர்களை வலுவாக்கி அவற்றின் வளர்ச்சியை அதிகரிக்கிறது. பஞ்சகாவியா இயற்கையாகவே கரும்பு பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அளிக்கிறது. பஞ்சகாவியா இடுவதன் மூலம் ஊடுபயிர்களின் மகசூல் கரும்பின் மகசூலையும் சிறந்த முறையில் தருகிறது. பஞ்சகாவியா கரும்பிற்கு மட்டுமல்லாமல் பூச்செடி மற்றும் அனைத்து வகையான பயிர்களுக்கும் இடலாம். சிறந்த விளைச்சலை கொடுக்கக்கூடியது இந்த பஞ்சகாவியா. பஞ்சகாவியாவை பயன்படுத்துவீர், அதிக மகசூல் அடைவீர். நன்றி.